வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். அவர் தினமும் காட்டுக்கு போய் மரங்களை வெட்டிட்டு வருவாராம். அந்த மாதிரி வெட்டும் பொழுது ஒரு நாள் அவரோட கோடாரி தண்ணில விழுந்து தொலைஞ்சு போச்சா. விறகு வெட்டி ரொம்ப சோகமா இருந்தாராம். அவர் அப்படி சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவர் முன்னாடி ஒரு தேவதை தோன்றி, விறகு வெட்டி ஏன் சோகமா இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதா. என்னோட கோடாரி, ஒரே ஒரு கோடாரி, அது தண்ணியில விழுந்துருச்சு தேவதையே அப்படின்னு விறகு வெட்டி சொன்னாராம். இதுவா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தினால் ஆன ஒரு கோடாரி எடுத்து விறகு வெட்டிக்கிட்ட கொடுத்தாங்களாம். விறகு வெட்டி, ஐயோ இல்ல இல்ல இது கிடையாது அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, இதுவா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வெள்ளி கோடாரி எடுத்து கொடுத்தாங்களாம். ஐயோ தேவதையே, இதுவும் என்னோட கோடாரி கிடையாது அப்படின்னு விறகு வெட்டி சொன்னாராம். உடனே அவரோட பழைய அந்த இரும்பு கோடாரியை காமிச்சு இதுவா பாருங்க அப்படின்னு தேவதை கேட்டாங்களாம். இதேதான், இதுதான் என் கோடாரி, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விறகு வெட்டி ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு தேவதைக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொன்னாராம். ஆனா தேவதை, விறகு வெட்டி, உங்க கோடாரி இரும்பு கோடாரி தான் எனக்கு முன்னாடியே தெரியும். நீங்க தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் பார்த்து என்ன செய்றீங்க அப்படின்னு பார்க்கதான் நான் அந்த ரெண்டு கோடாரியும் காமிச்சேன். ஆனா கூடவே தங்கத்தையும் வெள்ளியும் பார்த்து நீங்க கொஞ்சம் கூட மயங்காம உண்மையா நேர்மையா உங்க கோடாரி தான் வேணும்னு கேட்டதுனால உங்க நேர்மையை பாராட்டி இந்த மூணு கோடாரியும் உங்களுக்கு பரிசா தரேன்னு தேவதை கொடுத்துட்டு போயிட்டாங்களா. இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட பொருத்தி பார்ப்போம். நன்றே தரினும் நடுகவிந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். நமக்கு நல்லதே கிடைக்குது அப்படின்னா கூட நம்ம நேர்மையிலிருந்து தவறாம நேர்மையோடு இருக்கிறது தான் சிறந்த அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இந்த thirukural நூற்றி பதிமூணாவது thirukural.